நம்ம கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் உள்ள சுபா நகர் லேஅவுட்டுக்கு பேக் சைடில் உள்ள திருமால் நகரில் திருமால் நகர் எக்ஸன்ஸில் தான் நம்ம நிற்கிறோம். அனெக்ஸ் நகர், நான் நிற்கிறது வந்து அனெக்ஸ் நகர். தார் ரோடு ஃபேஸ், நல்ல ஒரு இருபத்தி மூணு அடி தார் ரோட்டு மேலே ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி போடலாம், இல்லை ஒரு சேல்ஸ் வீடு போடலாம், இல்லை நம்ம வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. நம்ம திருமால் நகர் டோரா பார்க்கு தெரியும் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். டோரா பார்க்குக்கு லெஃப்ட் சைடில் உள்ள ஒரு ரோடு கரெக்டாக அந்த ரோட்டில் நேராக வந்தோம்னா நல்லா பார்த்தா ஒரு ஐநூறு அடி தான் வரும் இந்த பிளாட்டுக்கு வர்றதுக்கு. கிழக்க பார்த்தா ஒரு அஞ்சே கால் சென்ட் பிளாட்டு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நம்ம பார்க்க வந்த பிளாட்டு இதுதான், அஞ்சே கால் சென்ட்டு மொத்தம். கிழக்க பார்த்த பிளாட்டு, ஒரு சூப்பரான லேண்டுங்க. இது போக நம்ம இடத்துல ஒரு பெரிய பெனிஃபிட் என்னென்னா, நம்ம இடத்துக்கு அங்கிட்டு நமக்கு பிளாட்லாம் கிடையாது, புறம்போக்கு இடம் தான் கிடக்குது. அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தோட்டம், ஒரு கார் பார்க்கிங்கு, இல்லை ஒரு பைக்கு, இல்லை என்ன ஒரு ப்ரொஃபஷனல் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு சூப்பரான இடம். அது போக நம்ம இடத்துல இருந்து ஒரு ஐம்பது அடி புறம்போ அந்த புறம்போக்கு இடத்த தாண்டி தான் நமக்கு வந்து ஓடை இருக்குது, பெரிய ஓடை. அது வந்து நம்ம இடத்துக்கும் அந்த இப்போ ஓடைக்கும் ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். அது போக நமக்கு எடிஸ்டார் ஸ்கூலு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல லேண்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை ஒரு சேல்ஸ் வீடு போடணும்னு நினச்சாலும் சரி, பிளாட்டை நல்லா பார்த்துக்கோங்க. டோரா பார்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உள்ள அனெக்ஸ் நகர், திருமால் நகர் எக்ஸ்டென்ஸில் உள்ள அனெக்ஸ் நகரில் அந்த பிளாட்டு கிடக்குது. கிழக்க பார்த்த பிளாட்டு அஞ்சே கால் சென்டு. நமக்கு நேரடி ஓனர் தான். ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா ஒரு சென்ட்டுக்கு வந்து நாலேகால் லட்சம் கேட்குறாரு. நேரில் வாங்க, ரேட்டு பேசிக்கலாம். இடம் பிடிச்சின்னா நல்லா தார் ரோடு ஃபேஸ்லேயே நமக்கு நரசிம்மர் கோவில், அதுபோக டோரா பார்க்கு எல்லாமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுங்க, நல்ல ப்ராப்பர்ட்டி. மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சின்னா ரேட்டு பேசிக்கலாம். Thank you.